Hi guys, welcome to Ruby comics tamil. இந்த சாப்டர்ல அடுத்த நாள் காலையில ஆகிடுது. நம்ம ரொன்சிங்கும் பொழைச்சிடுறான். இவன் எழுந்ததும் மொத வேலையா ஹேண்ட்ஸமா ரெடி ஆகிட்டு தான் இன்னும் அழகா தான் இருக்காமான்னு செக் பண்றான். அதுக்கப்புறம் தான் அவனோட நிலவரம் என்னன்னு அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். தன்னை வச்சு நடந்த சூழ்ச்சி, இப்ப அவன் குஞ்சங்கிறதுனால குழந்தை பெத்துக்க முடியும், இப்ப தான் ஒரு இளவரசி, அப்புறம் ஒரு அழகான புருஷன். ஆமா, அந்த புருஷனாலதான் எல்லாம் வந்தது. இனி யாவ் இளவரசரை திட்டிட்டு இதுக்குதான் அழகா இருக்கிற யாரையுமே நம்ப கூடாது, அப்கோர்ஸ் என்ன தவிர. சரி, இப்ப போய் எல்லார்கிட்டயும் நான் தனியால என்னோட ஹீட் சைக்கிளை கஷ்டப்பட்டு கடந்து வந்தேன்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும். ஹம், இது என்ன ரத்தம்? இப்பதான் ரொஞ்சிங்கே பொறி தட்டுது. ஸ்வெஞ்சிங்யா ஒரு சென்யுனும் ஜோங்யுங்க நடிச்சிட்டு இருக்கான்னு, தான் செத்தாதான் அவன் சீக்ரெட் வெளியே வராதுன்னு அவன் தெரிஞ்சுக்கிறான். அதே சமயம் ஸ்வெஞ்சிங்யா ஆபீஸ்ல பிரின்சஸ்க்கு சமாதி கட்டியாச்சான்னு கேக்குறான். நம்ம ரொஞ்சிங் தான் சாகவே இல்லையே தெரிஞ்சும் ஸ்வெஞ்சிங்யா கூலா அப்ப அவனுக்கு பாய்சன் கொடுங்க, சீக்கிரமா இந்த வேலை நடக்கணும். அப்பவும் அந்த வேலையால் தங்கிக்கிட்டே ஏதோ ஒரு விஷயம் சொல்றான். இது கேட்ட உடனே ஷெஞ்சிங்யாவுக்கு உடனே கோவம் வருது. பார்த்தா ரொஞ்சிங் மார்க்கெட்டுக்கு போய் தாம் தூம்னு ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கான். பாக்குற எல்லாரும் ஜோங்யோங் இளவரசரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட யாவ் இளவரசி இவ்ளோ சந்தோஷமா இருக்காங்களே, யாவ் இளவரசர் யாவ் இளவரசியை ரொம்ப நேசிப்பார் போலியே. விஷயம் என்னன்னு பார்த்தா எல்லாரும் யாவ் இளவரசரை ஜோங்யோங்கன்னு நம்பிட்டாங்கன்னா ரொஞ்சிங் சாக தேவையில்லை. அதனாலதான் இப்படி ஒரு ரூமரை ரொஞ்சிங் பரப்பிட்டு இருக்கான். இப்ப எல்லாரோட கண்ணுக்கும் ஷுஞ்சிங்யா ஒரு ஜோங்யோங்குங்கிறதுனால தன்னோட இளவரசி கூட கான்ட்ராக்ட் போட்டுக்க முடியல. அதனால தன்னோட லவ்வ பணமா காட்டுறாருன்னு நினைச்சுக்கிறாங்க. தன்னோட பிளான் சக்சஸ் ஆனதுனால ரொஞ்சிங் யாவ் மேன்ஷனுக்கு வந்துடுறான். அங்க நம்ம ஷுஞ்சிங் யாவ் ரொஞ்சிங்க பார்த்து, ஒரு நாள்ல அறுபதாயிரம் தங்க நாணயங்கள், என் வாழ்க்கையில இப்படி ஒரு செலவு பட்டியலை நான் பார்த்தது இல்லைன்னு ஷுஞ்சிங்யோ கேக்குறான். இதோட இந்த சாப்டர் முடியுது. நெக்ஸ்ட் சாப்டர் இன்னொரு நாள் பார்க்கலாம். அப்புறம் கைஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை.